வணக்கம். திருக்குறள் எல்லோருக்கும் வாழ்க்கை வழிகாட்டி. எந்த வயதிலும் எந்த நிலைமையிலும் இது நம்மை மெதுவாக நல்லதொரு பாதைக்கு அழைத்துச் செல்லும் நெறி. நாள் ஒன்றுக்கு 2 நிமிடம் மட்டும் கேளுங்கள். புரியாவிட்டாலும் பரவாயில்லை, நடைமுறைப்படுத்த முடியாவிட்டாலும் கவலையில்லை. கேளுங்கள், மெதுவாக உங்கள் மனதில் ஒரு மாற்றம் உருவாகும். கடினமான நேரங்களிலும் கூட அது உங்களை அமைதியாகத் தூக்கும். உங்கள் வருகைக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்று நம்ம திருக்குறளை தொடங்கலாம்.
இன்றைய குறள் அதிகாரம் 7, மக்கட்பேறு, குறள் எண் 66. வணக்கம். இசைக்கருவிகளால் கிடைக்கும் இன்பத்தையும் மழலைச் சொற்களால் கிடைக்கும் இன்பத்தையும் ஒப்பிட்டு எது உயர்ந்தது என முடிவெடுக்கும் வள்ளுவ பேராசானின் 66வது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம். குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். குழலின் ஓசையும் யாழின் இசையும் இனிமையானவை என்று சொல்கிறவர்கள் தம் குழந்தைகளின் மழலைச் சொல்லைக் கேட்டு இன்புறாதவர்களே என்கிறார் வள்ளுவர்.
உலகில் உள்ள எல்லா ஒலிகளிலும் இசைகளிலும் மிக இனிமையானது மழலை சொல்தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் அதில் வஞ்சனை இல்லாத அன்பு கலந்திருக்கிறது.
இசை என்ற பெயரில் ஒலிக்கும் கருவிகளின் இன்பத்தை விட அன்பின் அடிப்படையில் எழும் மழலைச் சொல்லே மிக மிக இனிமையானது என்று இக்குறள் நிலைநாட்டுகிறது. மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய், உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.